அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. கண் நம்ம கனவுகளை நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு தன்னம்பிக்கை அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. தன்னம்பிக்கை அப்படின்றது ஆணவம் இல்லைங்க, உங்களை நீங்களே நம்புவது. இந்த வாழ்க்கை உங்களுக்கு என்ன கொடுத்தாலும், என்ன ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் என்னால் அதை கையாள முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அதுதான் தன்னம்பிக்கை. நம்பிக்கை அப்படின்றது தோல்வி, நான் தோல்வி அடைய மாட்டேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. தோல்வி அடைஞ்சாலும் நான் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வேன், என்னால் மீண்டும் எழுந்து வர முடியும், என்னால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களை நம்புனீங்கன்னா அதுதான் தன்னம்பிக்கை. நம்ம எவ்வளோதான் கான்ஃபிடென்ட்டோடு இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம தன்னம்பிக்கையை குறைக்க செய்யும். அப்படி குறைக்கிற விஷயங்கள் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன், எதிர்மறையான சுயபேச்சு. என்னால் இது முடியாது, எனக்கு இது வராது அப்படின்னு நம்ம எதிர்மறையாக பேசிகிட்டே இருந்தோம்னா நான் அந்த செயல் நம்ம தன்னம்பிக்கையை குறைக்கும். ரெண்டாவது என்னென்னா தோல்வி பயம். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா, இந்த தோல்வி பயம் உங்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கும். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அடுத்தவங்களோட எப்போவுமே கம்பேர் பண்ணி பார்க்குறது. அவங்க எப்படி இருக்காங்க, நான் எப்படி இருக்கேன், எனக்கு இந்த டேலண்ட்டில் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். அடுத்த விஷயம் என்னென்னா அடுத்தவங்கள்ட்ட ஒப்புதல் தேடுவது. ஒரு செயலை செய்கிறதுக்காக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கா, அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், இந்த இலக்கை நிர்ணயிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த இலக்குக்காக நீங்கள் போராடணும், அங்கே வெற்றி அடையணும். இதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு எல்லாத்துக்கும் அடுத்தவங்கள்ட்ட ஒப்புதல் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். தன்னம்பிக்கை அப்படின்றது பிறவிலே வந்ததெல்லாம் கிடையாது. தன்னம்பிக்கை அப்படின்றது ஒரு திறன். அந்த திறன்களை நீங்கள் கற்றுக்கணும். அந்த தன்னம்பிக்கை வளர்ப்பது எப்படி அப்படின்னு பார்ப்போம். தன்னம்பிக்கை வளர்ப்பது அப்படின்னா நம்ம எதிர்மறையான பேச்சை நம்ம தவிர்த்துடணும், நேர்மறையான பேச்சை நம்ம பேசணும். என்னால் செய்ய முடியலனாலும் நான் முயற்சி செய்கிறேன், நான் தொடர்ந்து முயற்சி செய்வேன், கண்டிப்பாக அந்த விஷயத்துல நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அப்படின்னு நீங்கள் சிந்திக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தன்னம்பிக்கை உடைந்த நபராக இருப்பீங்க, நீங்கள் வெற்றியாளராக இருப்பீங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடி லாங்குவேஜ். எப்போவுமே நீங்கள் தன்னம்பிக்கையான நபராக இருக்கணும் அப்படின்னா நிமிர்ந்து நின்னுங்க. உங்கள் கண்ணாடியை பார்த்து, உங்கள் கண்களை பார்த்து நீங்கள் புன்னகை செய்யுங்க. அப்படி புன்னகைக்கும் போது அங்கே ஒரு தெரி நபர் தெரிவார் இல்லையா, அந்த நபர் தன்னம்பிக்கை உள்ள நபராக இருப்பார். அந்த தன்னம்பிக்கை உள்ள நபர் உங்களுக்கு தெரிவார். ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு சின்ன சின்ன இலக்குகளை வச்சு நீங்கள் வெற்றி அடையணும். சிறிய சிறிய இலக்குகள் தான் உங்களோட வெற்றி அடைய வைக்கும். அந்த சிறிய சிறிய இலக்குகள் இருந்தால் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். அங்கே தான் நீங்கள் தன்னம்பிக்கையான நபராக மாறுவீங்க. அடுத்து என்னன்னா, நம்ம எப்போவுமே கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காமல் அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வரணும். நான் ஏன் இலக்கு வேணும், எனக்கு ஏன் இலக்கு வேணும், நான் ஏன் இலக்கு அடையணும், நான் அப்படியே இருந்துறேனே அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது, நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது. நம்ம இலக்குகளை அடையணும்னா நமக்கு தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிறிய சிறிய இலக்குகளை வைத்து நீங்கள் அதில் வெற்றி அடைஞ்சிங்கனாவே உங்களுக்கு தன்னம்பிக்கைன்றது தானாக வந்துடும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு நல்ல சூழலில் நீங்கள் இருக்கணும். நல்ல சூழல் அப்படின்றது ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க இடமா இருக்கட்டும், அந்த நபராக இருக்கட்டும், உங்களை சுற்றி நல்லா பாசிட்டிவான மனிதர்கள் இருக்காங்க, அந்த இடம் ஒரு பாசிட்டிவான இடமா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வந்துடும். நீங்கள் ஒரு செய்கிற செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஏற்கனவே தன்னம்பிக்கை இல்லை, அப்படி உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை கான்ஃபிடண்ட்டை குறைக்க மாதிரியே பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களால் அந்த செயலில் உங்களால் வெற்றி அடைய முடியாது. நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு நல்ல மனிதர்கள் இருக்கணும், ஒரு நேர்மறையான மனிதர்கள் இருக்கணும். நேர்மறையான சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கனவுகளை நம்புங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்கள் காலடியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.